அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அதனுடைய 789வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 789வது நாளில் என்ன நடந்தது என்பது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டுகளையும் தாராளமாக போடுங்கள். அடுத்தது, இது அதில் இடம் பெற முடியாத ஒரு ஆய்வு. இதில் அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் தன்னுடைய இஸ்ரேலில் நெத்தன்யாகு பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ நெத்தன்யாகு 7 முகங்களில் சண்டையிட்டு ஜெயித்து விட்டார் என்று ஒரு பிரம்மை உருவாக்குவதற்கு ஏராளமான பணமும் பொருளும் கொட்டப்படுகிறது. அதில் நேற்று இதுக்கு முன்னாடி இஸ்ரேலில் பிரைம் மினிஸ்டராக இருந்த எஹுத் பாரக் என்று சொல்லக்கூடிய முன்னாள் பிரதமரை ஒரு பேட்டி எடுக்கிறார்கள். அதில் நியாயமான சில கேள்விகள் இருக்கிறது. அதனால் இந்த காணொலியில் அதை இடம்பெற செய்கிறோம். ஒன்று, இந்த அக்டோபர் 7, 2023 தொடங்கிய இந்த யுத்தத்திற்கு பிறகு ஹமாஸ் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அது நியாயமா என்று எஹுத் பாரக்கிடம் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு அது முடியலை. 75,000 பேரை கொலை செய்த பிறகும் அப்பாவிகளை, அந்த அப்பாவிகளுங்கிறதுக்கு அவர் ஒரு பெயர் சொல்லுவார், அது போர்க்களத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சொல்லாட்சி என்பதால் அதை நாம் தருகிறோம். அது என்னவென்று சொன்னால், நான் பார்ட்டிசிபேட்டிங் சிட்டிசன்ஸ் இன் த வார், யுத்தத்தில் கலந்து கொள்ளாத மக்களை கொலை செய்திருக்கிறார். அவர் அப்பாயின்னு சொல்லலை, யுத்தத்தில் கலந்து கொள்ள மக்களை 75,000 கொலை செய்திருக்கிறார். அதன் விளைவு என்ன ஆச்சுன்னு சொன்னால், நீ இந்த கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை 20 பேரை தவிர இப்ப மீதி எல்லாத்தையும் பணமாவே கொண்டு வந்திருக்க. இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒப்பந்தத்தை நீ போட்டிருந்தால் நிறைய பேர் உயிரோடவே வந்திருப்பாங்க. அப்போ அங்க 75,000 போரில் கலந்து கொள்ளாதவர்களை கொலை செய்தது மட்டுமல்ல, இந்த அழைத்து செல்லப்பட்ட இஸ்ரேலிய குடிமக்களை கொலை செய்ததும் நெத்தன்யாகு தான். அதன் பிறகு அக்டோபர் 7, 2023 கேனிபால் டைரக்ஷன் கொடுத்தேன், அதாவது யூதர்களையும் நீங்கள் கொலை செய்யலாம் என்ற உத்தரவை இஸ்ரேலிய இராணுவத்துக்கு கொடுத்தேன் என்று நெத்தன்யாகு பின்னாடி ஒத்துக்கொண்டார். அப்போ அன்னைக்கு இறந்ததுலையும் ஒரு 600-700 பேர் இஸ்ரேலிய நெத்தன்யாகுனுடைய முரட்டுத்தனமான கண்மூடித்தனமான ஒரு உத்தரவால் தான் இறந்திருக்கிறார்கள்.
அப்போ இந்த கேப்டிவ்ஸனுடைய மரணம், இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய மரணம், அன்றைக்கு இவனுடைய கேனிபால் டைரக்ஷன்ல இறந்தவர்களுடைய மரணம், இதெல்லாம் பார்க்கும்போது பட்டவர்த்தனமாக ஒரு 1000 பேரை நீ தேவையில்லாமல் கொலை செய்து விட்டாய். இப்பொழுது என்ன, எதன் மூலம் அவர்கள் வெளியே வந்தார்கள் என்று சொன்னால், இதுவரைக்கும் ஏதாவது ஒரு போராளி ஒரு அழைத்து செல்லப்பட்டவர் வெளியே வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒப்பந்தத்தின் மூலமாக தான் வந்திருக்கிறார். ஒவ்வொரு தடையும் ஒப்பந்தம் போடும்போது அவர்கள் சிலரை பாதுகாத்து வைத்து, நமக்கு தண்ணி இல்லாமல் ஆக்கணும், உணவு இல்லாமல் ஆக்கணும், அத்தனை பேரை வைத்து அவங்க அனுப்பிட்டாங்க. அப்ப இதை எப்படி ஒரு வெற்றின்னு ஏற்றுக்கொள்வது என்று எஹுத் பாரக் கேட்கிறார். இது எப்படி நான் சண்டை போட்டிருக்கேன், அவர் சொல்றார், நான் சண்டை போட்டிருக்கேன் பாலஸ்தீன, இதே பாலஸ்தீன மக்களோடு நான் சண்டை போட்டு இருக்கிறேன், ஆனால் இவ்வளவு போரில் கலந்து கொள்ளாதவர்களை நான் கொலை செய்தது இல்லை. அப்ப இந்த ஹாஸ்டேஜஸை மீட்க முடியல ஒன்னால, இப்ப டெட் பாடியை தான்னு கேட்கிறான். கடைசியில வந்த டெட் பாடி பல துண்டுகளாக தான் வந்தது, கால் வேற கை வேற. அதை வச்சுக்கிட்டு நீ இப்ப இது எங்க பாடி இல்லைன்னு சொல்றிய, இதை செய்தது யார்? போராளிகளா நீயா? அவர்களை கண்ட துண்டமா குண்டு போட்டு அழிச்சது நீ. அதுக்கப்புறம் இது எப்படி நான் ஹமாஸ் அழிச்சிட்டேன்னு, ஹமாஸ் இப்பவும் நேத்தும் ரஃபா டனல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காசா பகுதியை அவர்கள் தான் இப்பொழுதும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது முழுக்க முழுக்க பொய். அடுத்தது, சிரியாவில் இந்த போருக்கு பின் இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு ஆதரவாக இருந்த ஒரே நாடு சிரியா தான் பாலஸ்தீனத்தை தாக்குவதில் அதில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆமா, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இப்ப சண்டை நின்று போச்சாங்க. அங்க சாதாரண மக்கள்லாம் எழுந்து போராடுகிறார்கள் என்ற செய்தி 4-5 நாளா வந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல இராணுவத்தினர் வந்து காயம்பட்டார்கள்னு அள்ளிட்டு வந்துகிட்டு இருக்க, ஹெலிகாப்டர்ல வேவு பார்க்கிற, அங்க உள்ள மக்கள் போராட ஆரம்பித்து விட்டார்கள், அவர்களுக்கு பின்னாடி ஹூத்திஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அப்ப அங்கேயும் நீ ஒரு தோல்விதான். ஹிஸ்புல்லாவை நீ ஆயுதத்தை கையில் எடுக்க முடியாமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்தாய். ஆனா அவங்க ஆயுதத்தை வச்சுக்கிடுவோம்னு சொன்னாங்க. அது ஒரு ஆபத்து தான் இருக்கு, அதுல நீ ஜெயிச்சதா நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அதுல ஒரு ஆபத்து தான் இருக்கு. இனிமே இன்டர்னலா ஈரானை நான் எல்லாம் அது ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டேன்னு சொன்னா என்ன, ஈரான் இப்ப ரொம்ப பலமா இருக்கு, அதனுடைய அழிவுகளை நாம் வெளியே சொல்லலை. நானும் ஒரு பொறுப்பான முன்னாள் பிரதம அமைச்சர், அதனால நானும் அதை சொல்ல விரும்பல. அது ஏற்படுத்திய அழிவுகளிலிருந்து நாம் இன்னும் மீளவில்லை. ஹூத்திஸு, இலியாட் போர்ட்டு, அதே போல ஹைஃபா, இந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாம திணறிட்டு இருக்கோம். காரணம், பல மில்லியன் டாலர்கள், பல பில்லியன் டாலர்கள் நமக்கு தேவை. இது ஹூத்திஸோட தொடர் தாக்குதல். 2 வருஷமா அவன் அந்த பேட்டி எடுக்கிறவனும் இஸ்ரேல்காரன் தான். அந்த கேட்கிறான், 2 வருஷமா நிம்மதியா தூங்கினியா நீ ராத்திரியெல்லாம்?
அவன் ஒரு மாதிரி பல்ல இழிக்கிறான். அதற்கு பிறகு 2000 இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் இறந்ததாகத்தான் வெளியில சொல்லணும் அப்படின்னு நெத்தன்யாகு நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம அதையே வச்சுக்குவோம். 2000 ஃபேமிலி இங்கே அலைக்கழிக்கப்பட்டதா இல்லையா? ஒரே தாக்குதலில் ஒரு குடியிருப்பை ஈரான் தாக்கியதில் பல ஆயிரம் பேர் இறந்தார்கள் என்பதை என்ன சொல்றீங்க? மறைச்சு வச்சிருக்கோம். ஆக எல்லா ஃப்ரண்ட்லையும் அது தோத்துதுங்கிறத எஹுத் பாரக்கு ரொம்ப அழகா அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார். அவர் கடைசியில் என்ன சொல்லாருன்னா, நெத்தன்யாகுவை நம்ம இப்படியே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தால் இன்னும் அதிகமான இழப்புகளுக்கு இஸ்ரேல் ஆளாகும், நாம் இஸ்ரேலை இழந்து விடுவோம். ஒரு பகுதி இன்னும் நமது இஸ்ரேலிய ஊடகம் முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. எத்தனை இஸ்ரேலர்கள் இப்பொழுது இஸ்ரேலில் இருந்து வெளியே போயிருக்கிறார்கள் என்ற கணக்கு தெளிவாக நம்மிடத்தில் இல்லை. ஆனால் எல்லா யூதர்களும் எந்த நாட்டிலேயாவது செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாவது கிடைத்தால் போதும்னு ஐரோப்பாவை அணுகிறார்கள். மேற்கு கிழக்கு நாடுகள், கிழக்கு நாடுகள் நம்மளை அனுமதிக்காது. அப்போ ஐரோப்பால தான் நம்ம மீண்டும் போவோம். ஐரோப்பா எப்படி நம்மை நடத்தியது என்பதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது என்று சொல்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் எஹுத் பாரக்குடைய அந்த பேட்டியை முழுமையாக பார்த்த பிறகு இஸ்ரேலுக்கு பழைய நிலை வந்துவிட்டது என்பதை இஸ்ரேலை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்காற்றிய எஹுத் பாரக் போன்றவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் வாயாலேயே அதை சொல்லிவிட்டார்கள். இதைத்தான் நாம் நேற்று நம்மளுடைய இதே காணொலியில் நாம் சொன்னோம். ஆக ஒரு பெரிய வரலாற்று மாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளை நான் மாற்றப் போகிறேன், அதனுடைய ஷேப்பை நான் வேற மாதிரி கொண்டு வரப்போறேன் என்று சொன்னது இப்பொழுது தூர்ந்து போகக்கூடிய ஒரு இஸ்ரேல் என்று முடிந்திருக்கிறது. அதை இஸ்ரவேலர்கள் மிக தெளிவாக உணர்ந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய காலகட்டம் இது. இணைந்திருங்கள். இது போன்ற பேட்டிகளையும் உங்களுக்கு தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.